meyyezhuthukkal meyyezhuthukkal மொத்தம் பதினெட்டு.
பதினெட்டு.
அதில் இது வந்து இக்கு, கொக்கு சொல்வோம்ல அந்த இக்கு. குங்குமம் இங்கு. இது வந்து இச், பச்சை. இது வந்து இஞ்ச், இஞ்சி. இது வந்து இட்டு, பட்டாணி. இது வந்து இன், கண்ணில் வரும்ல அந்த இன். இது இத், தாத்தா அப்படி வரும்ல அதில் அந்த இத்து. இது வந்து இந்து, பந்து. உதாரணத்துக்கு நான் அந்த வார்த்தைகள்லாம் சொல்கிறேன். இது வந்து இப்பு, அப்பா. இது வந்து இம், அம்மா.
அம்மா.
இது வந்து இ, பாய். இது வந்து இர், கார் சொல்லுவோம்ல அந்த இர். இது வந்து இல், வால். சேட்டை பண்ணால் வால் சொல்கிறோம்ல அந்த வால், குரங்கு வால், அது மாதிரி. இது வந்து இவ், செவ்வாழை இவ். இது வந்து இல், தாழ்பால். இது வந்து இல், இல்னா தாள் சொல்லுவோம்ல, பேப்பருக்கு தாள்னு ஒரு பேப்பர் பேர் இருக்காது. இது வந்து இச், காற்று. இது வந்து இன், ரெண்டு சுழியின். இது மூணு சுழியின், இது ரெண்டு சுழியின். இப்போது இந்த meyyezhuthukkal பதினெட்டு.